எஸ்டிபிஐனுடைய மாநில தலைவர் நெல்லை முபாரக் அவருடைய வீடு இருக்கக்கூடிய மேலப்பாளையம் பகுதியிலிருந்து ரெண்டு பேர் போய் அங்க இருக்கிற அமரன் திரைப்படம் ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த திரையரங்குல இரவு நேரத்துல பெட்ரோல் குண்டு அடிக்கிறான். மத்திய அரசால் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா. நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் என்ன பிரச்சனை? நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் என்ன பிரச்சனைன்றது இங்க உண்மையான பிரச்சனையா, அல்லது நாட்டிற்கு எதிராக பயங்கரவாத அமைப்புகள் சதி செய்கிறார்கள், இளைஞர்களை மூளைச்சலவை செய்கிறார்கள், பெட்ரோல் குண்டு வீசுகிறார்கள், தற்கொலைப்படை தாக்குதல் நடத்துகிறார்கள், இவர்களை கைது செய்ய வேண்டும் என்பது பயங்கரமான விஷயமா? ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதம் என்பதை நான் அற்புதமாக பாராட்டுகிறேன், இது வந்து இந்திய ராணுவத்துக்கு ஒப்பானது அப்படின்னு ஐஎஸ்ஐஎஸும் இந்திய அரசால் தடை செய்யப்பட்டது. அதே மாதிரி பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவும் இந்திய அரசால் தடை செய்யப்பட்டதுதான். அப்போ தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பை போராடுகிறேன், பாராட்டுகிறேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாருன்னு வச்சுக்கோங்க, பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? இருப்பாங்க போல இருக்கு, இந்த அரசு இருக்கும் போல இருக்கு.
எஸ்டிபி கட்சியும் அன்றைக்கு இருந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவும் ஒரு இந்திய ராணுவத்துக்கு நிகரான அமைப்பாக என்னோடு கைகோர்த்திருந்திருக்கிறார்கள்.
ஒரு கண் முன்னால் ஒரு படுகொலை நடக்கும் பொழுது கடந்து போகக்கூடிய அளவிற்கு அல்லது தங்களை தற்காத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு கோழை மனநிலை தமிழர்கள் மத்தியில் வந்திருக்கிறது என்றால் இது குடித்து குடித்து மூளை மழுங்கி போனதால் வந்திருக்கிறதோ என்ற ஒரு கவலை எனக்கு இருக்கு. இப்படி எதிரான ஒரு அரசு இனிமேல் தொடர்ந்தால் நிச்சயமாக தமிழகம் சுடுகாடாக மாறி போய்விடும்.
தொடர்ந்து S D P I, Popular Front of India அவங்கள வந்து நீங்க தொடர்ந்து குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, தடை செய்யப்பட்ட அமைப்பு, அப்புறம் அவங்க மீது பல குற்றச்சாட்டுகள். உங்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் வரலையா? பயமா இல்லையா?
பயமாக இருந்திருந்தால் நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்திருக்க முடியாது. மூன்று முறை உயிர் போகக்கூடிய ஒரு நிலையை நான் சந்தித்து விட்டு தான் வந்திருக்கேன். அதனால பயம்லாம் கிடையாது. ஒரே ஒரு உயிர் ஒரே ஒரு முறை போகும். அது என்னுடைய தேசத்திற்காக நான் கொண்ட இறை நம்பிக்கையின் உறுதியோடு என் மண்ணில் என்னுடைய ரத்தம் சிந்தப்பட்டால்.
ஜாம்பவான் நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் திரு vellore ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
எப்படி சார் இருக்கீங்க?
இறைவன் அருளால் மிகச்சிறப்பாக இருக்கு.
நேற்று நீங்க வந்து பிற்பகல் காவல் நிலையத்துக்கு சென்று ஒரு மனு அளிச்சிருக்கீங்க. அதே மாதிரி என்ஐஏ அங்கேயும் சென்று அலுவலகத்திற்கும் ஒரு மனு கொடுத்துருக்கீங்க. என்ன என் எதற்காக போனீங்க, என்ன கொடுத்துருக்கீங்க?
தமிழகத்தில் தலைநகர் சென்னையில் கடந்த பதினாறாம் தேதி பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஸ்டிபிஐ என்கிற ஒரு கட்சி இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு பேரணி ஆர்ப்பாட்டம் அப்படின்னு நடத்துறாங்க. இந்த பேரணி ஆர்ப்பாட்டத்தை தமிழக காவல்துறை தடை செய்யுது, அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு. ஏன்னா கடந்த காலத்தில் எஸ்டிபிஐ கட்சி என்பது பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பதும் மூளைச்சலவை இளைஞர்களை செய்து கொலைவெறி தாண்டவம் ஆடுவதும் இதனுடைய தாய் அமைப்பு அல்லது நட்பு அமைப்பாக இருக்கிற மத்திய அரசால் தடை செய்யப்பட்ட பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற அந்த அமைப்போடு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற அமைப்பு இது. அதனால் இவர்களுடைய நடவடிக்கை சமூக அமைதிக்கும் தேசத்தினுடைய பாதுகாப்புக்கும் குந்தகம் விளைவிக்கும் என்ற அடிப்படையில் தமிழக காவல்துறை தடை செய்கிறாங்க. இந்த தடையை கேள்விப்பட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் திரு வேல்முருகன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. அவர் திமுகவுடைய ஆதரவு என்ற நிலைப்பாட்டில் தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி அவர் என்ன பண்ணுறாருன்னா, தமிழக முதல்வருடைய அலுவலகத்துக்கும் அதே போன்று டிஜிபி ஆஃபீஸு, அவர் டிஜிபிக்கு பேசுகிறாரு, தமிழக உளவுத்துறை தலைவருக்கு பேசுகிறாரு, கமிஷனருக்கு, சென்னை சிட்டி கமிஷனருக்கு பேசுகிறாரு, எல்லோரிடத்திலும் பேசி அந்த அமைப்புக்கு மீண்டும் பர்மிஷன் வாங்கி கொடுக்குறாரு.
கூட்டணியில இருக்கார். ஓகே, போராடுறதுக்கு.
இதெல்லாம் நாம சொல்லலை, அவரே சொல்றாரு, அவரே தன்னுடைய பேச்சில் சொல்றாரு.
ஓகே,
சரி, இப்போ இவ்வளவு பெரிய ஒரு மோசமான அமைப்புக்கு பர்மிஷன் வாங்கி கொடுக்கறதா இருந்தா முடிஞ்ச வரைக்கும் ஒரு சமூகத்தினுடைய அமைதி கெட்டு போய்விடாமல் பிற சமூகத்தை பற்றியோ அல்லது இந்திய இறையாண்மைக்கு எதிராகவோ பேசாமல் நல்லிணக்கமாக இருந்தால் நம்ம மாற்று கருத்து சொல்ல போறதில்லை. அதில் எஸ்டிபிஐ என்ன பேசியது என்பதை விட அவர்கள் முதல் முதலாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. என்ன தீர்மானம்னா, கோவை குண்டுவெடிப்பில் யாரெல்லாம் அப்பாவி இந்துக்கள் ஐம்பத்தி எட்டு பேரை, அது மட்டுமல்லாமல் இரண்டு இஸ்லாமிய குழந்தைகளை கொலை செய்தார்களோ, குண்டு வைத்து படுகொலை செய்தார்களோ, அப்படிப்பட்ட தீவிரவாதிகள் பாஷா உள்ளிட்டவர்களை விடுதலை செய்ய வேண்டும். இது அவர்களுடைய தீர்மானத்தில் மிக முக்கிய தீர்மானம். அப்ப இதுக்கு தான் காவல்துறை கிட்ட இவர் மாஞ்சி மாஞ்சி பர்மிஷன் வாங்கி கொடுக்கிறார். இரண்டாவது, வேல்முருகன் பேசும்போது எஸ்டிபிஐ நல்ல கட்சின்னு சொல்லியிருந்தா கூட அதை ஒரு அரசியல் ரீதியாக நம்ம எதிர்த்துட்டு போயிருக்கலாம். அவர் என்ன பேசுறாருன்னா, எஸ்டிபிஐ என்கிற கட்சியும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற பாரத அரசால் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பையும் இணைத்து எஸ்டிபிஐ, பிஎஃப்ஐ என்ற இந்த இரு அமைப்புகளும் இந்திய இராணுவத்தோடு ஒப்பிட முடியும், அவ்வளவு ஒரு பலமான ஒரு சரியான அமைப்பு. அதே மாதிரி இந்திய இராணுவத்தின் துணைப்படையாக இருக்கிற சிஐஎஸ்எஃப் ஓடு நான் ஒப்பிட முடியும், அவ்வளவு ஒரு அதோட ஒப்பிடுறாரு.
இந்த ரெண்டு தனிப்பட்ட இயக்கங்களையும் அதோடு ஒப்பிட முடியும்னு சொல்றாரு.
நான் என்ன கேட்கிறேன்னா, இந்திய இராணுவம் என்பது பாரதத்தை பாதுகாக்க தங்களுடைய இன்னுயிரை நீத்தவர்கள். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற பயங்கரவாத அமைப்பு பாரதத்தில் உள்ள இந்துக்களை அல்லது இஸ்லாமியர்கள் இந்துத்துவா என்கிற இந்த தேசியவாதத்தை பேசினால் எங்களை போன்றவர்களை படுகொலை செய்ய முயற்சி செய்யக்கூடியவர்கள் பல பேரை படுகொலை செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாத அமைப்பை தேசத்திற்காக மிகப்பெரிய சாக்ரிஃபைஸ், மிகப்பெரிய தியாகங்கள் செய்து கொண்டிருக்கிற இராணுவத்தின் தியாகத்தோடு ஒப்பிட்டு பேசுவது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
ஒரு பயங்கரவாத அமைப்பை இப்படி பேசும் பொழுது அங்குள்ள இளைஞர்கள் பிகில் அடிக்கிறதும் கைத்தட்டி ஆர்ப்பரிக்கிறதும் மிகப்பெரிய ஒரு எழுச்சி. இது எதனால் வருகிறதுனா, இந்த மாதிரியான இளைஞர்களை மோட்டிவேட் பண்ணி பயங்கரவாத அமைப்பை இராணுவத்துக்கு நிகராக பேசுவதால் தான் இதே எஸ்டிபிஐனுடைய மாநில தலைவர் நெல்லை முபாரக் அவருடைய வீடு இருக்கக்கூடிய மேலப்பாளையம் பகுதியிலிருந்து ரெண்டு பேர் போய் அங்க இருக்கிற அமரன் திரைப்படம் ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த திரையரங்குல இரவு நேரத்துல பெட்ரோல் குண்டு அடிக்கிறான்,
அந்த காட்சிகளும் ஊடகங்கள்ல நம்மளால செய்திகள்ல பார்க்க முடிஞ்சது.
பார்த்திருப்பீங்க.
ஓகே,
அப்ப இது எங்க இருந்து வருதுன்னு உங்களுக்கு புரியுதா? இந்த மாதிரி மோட்டிவேட் பண்ணா வேல்முருகன் போன்றவர்கள் பயங்கரவாத அமைப்பான பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை இந்திய ராணுவத்திற்கு நிகராக மோட்டிவேட் பண்ணுனா அப்ப இளைஞர்கள் என்ன பண்ணுவான்? ஓ, இந்திய ராணுவம் அடிக்கிற மாதிரி நம்மளும் அடிப்போம், அவங்க பீரங்கில் அடிக்கிறாங்க, நம்ம பெட்ரோல் குண்டு அடிப்போம்ட்டு அமரன் திரைப்பட தேட்டர்ல போய் அடிக்கிறான். அதான் யூசுப்பு புகாரின்னு ரெண்டு பேரை கூப்பிட்டு இன்னைக்கு விசாரணையில் இருக்கிறாங்க, அநேகமா கைது செய்து விடுவார்கள் எதிர்பார்க்கிறோம். இப்ப இது எங்க இருந்து வருது? இந்த மாதிரி இளைஞர்களை தவறா மோட்டிவேட் பண்ணதுனாலதான் கோவையில கார்ல மிகப்பெரிய ஒரு வெடிகுண்டு தாக்குதல் நடத்தி எடுத்துட்டு போய் அது மனித வெடிகுண்டாக வெடிப்பதற்கு பதில் யதார்த்தமா அது தானாக வெடித்ததுனால பெரிய உயிரிழப்பு இல்லாம போச்சு. இல்லைன்னா கோவை மிகப்பெரிய ஒரு கலவரத்தை சந்திச்சிருக்கும். அதே மாதிரி பாருங்க, தமிழகத்துல ராமலிங்கம் என்று சொல்லக்கூடியவர் கருத்தியல் ரீதியா அவர் ஒரு விஷயத்தை பேசுறாரு, அது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்றால் கருத்தியலா வாதத்தை வைத்திருக்கணும். ஆனால் இந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியான்ற பயங்கரவாத அமைப்பு அவரை வெட்டி படுகொலை செய்து அதுல கைது செய்யப்பட்டவர்களை தாண்டி இன்னைக்கு தலைமறைவாக இருக்கிறார்கள். என்ஐஏஎம் அமைப்பால், தேசிய புலனாய்வு முகமையால் தேடப்படக்கூடிய குற்றவாளிகள் தலைக்கு ரெண்டு லட்சம் அறிவித்து இன்னைக்கு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, கண்டுபிடிக்க முடியல. இப்படிப்பட்ட தொடர் பயங்கரவாதத்தை செய்யக்கூடியவர்கள். இதே கேரளாவில் ஆலப்புழாவில் நான் அன்னைக்கு பிரச்சாரத்தில் இருக்கிறேன், திடீர்னு எனக்கு ஃபோன் வருது, கேரளாவுடைய மாநில செயலாளர் பாஜகவில் ரஞ்சித் ஸ்ரீனிவாசன், அவரை வந்து காலையில் அவர் மனைவி மகள் தாய்க்கு முன்னால் வெட்டிட்டாங்க அப்படின்னு. நான் பதறிக்கிட்டு போறேன். போனா அங்க இந்துக்கள்லாம் அழுதுகிட்டு இருக்காங்க. என்னை பார்த்ததும் என்ன கட்டி தழுவி அழுகுறாங்க. இப்படிதான் ஒருத்தன் வந்தா அவங்க வெட்டிட்டு போயிட்டாங்க. யாருன்னு கேட்டா எஸ்டிபிஐ பிஎஃப்ஐ உடைய ஒரு நாலஞ்சு பேர் வந்து வெட்டுறாங்க. அதுக்கு பின்னால் ஒரு பத்து இளைஞர்கள். இந்த பதினைந்து பேரை கேரள உயர்நீதிமன்றம் தூக்கு தண்டனை கைதியாக அறிவித்து பதினஞ்சு இளைஞர் இன்னைக்கு தூக்கு தண்டனை கைதி. பதினஞ்சு குடும்பம் நாசமா போச்சு. யாரால போச்சு? இதே எஸ்டிபிஐ பிஎஃப்ஐ பயங்கரவாதிகளா? இந்த பயங்கரவாதிகளை எப்படிங்க நீங்க ராணுவத்தோட ஒப்பிடுவீங்க? இந்த பயங்கரவாதிகளை எப்படிங்க சிஐஎஸ்எஃப் ஓட ஒப்பிடுவீங்க? இந்த பயங்கரவாதிகளை எப்படிங்க ஒரு அர்ப்பணம் செய்து தியாகத்தை செய்யக்கூடிய ஒரு இராணுவத்தினுடைய அற்புதமான ஒரு அளப்பரிய பங்கோடு நீங்கள் எப்படி ஒப்பிடுவீர்கள்?
இந்த யாரோ ஒரு சிலர் அதுக்குள்ள இருக்க இயக்கங்கள்ல தவறு செய்திருக்கலாம், அதற்காக ஒட்டுமொத்த இயக்கத்தையும்
நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், யாரோ ஒரு சிலர்ல இந்த அமைப்பு தமிழகம், கேரளா, டெல்லி உட்பட பல இடங்களில் படுகொலை நிகழ்த்தி இந்திய இறையாண்மைக்கு எதிராக அந்நிய சக்திகளுடைய துணையோடு இந்தியாவில் மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்த திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பதால் தான் மத்திய அரசு ஆதாரப்பூர்வமாக தடை செய்யப்பட்டது. மத்திய அரசால் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா.
அதுக்கு ஆதரவா நீங்கள் பேசினால் இது எவ்வளவு பெரிய கொடூரமானது. அது மட்டுமல்லாம இளைஞர்களை மூளைச்சலவை செய்வது, அது மட்டுமல்லாம அந்த இடத்தில் பேசும் பொழுது தன்னுடைய இன்ஃபுளுன்ஸால் தான் இதை சாதிச்சுன்னு சொல்றது, இதெல்லாம் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு அழகல்ல. கஸ்தூரி என்ற ஒரு நடிகை உணர்ச்சி வசப்பட்டு தெலுங்கராக இருந்து நீங்கள் இங்கே தமிழகத்தில் ஆட்சி செய்து கொண்டு திராவிடத்தை பேசுகிறீர்கள், ஒரு பக்கம் தமிழர் என்று நடிக்கிறீர்கள். நீங்கள் தெலுங்கர் என்பதை சொல்லுவதற்கு பதிலாக அவர் தெலுங்கு சமூகத்தை பற்றி பேசியது, அதை தொடர்ந்து அவரே சொன்னாரு, நான் தவறா பேசிட்டேன், என்னுடைய நோக்கம் அதுவில்லைன்னு. அவர் மன்னிப்பு கேட்ட பிறகு கூட ரெண்டு தனிப்படை அமைத்து தெலுங்கானாவுக்கு போய் வீட்டு கதவை உடைச்சிருவேன்னு சொல்லி காவல்துறை பாய்ந்து காவல் நீங்க அதிகாரிகள் கைது செஞ்சுட்டு வரீங்களே, இந்த சென்னைக்குள்ள ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ற போர்வையில வேல்முருகன், அதே போன்று எஸ்டிபிஐ போன்ற இந்த பயங்கரவாதத்தை ஆதரிக்கிற அமைப்பு, இவங்க ரெண்டு பேரும் இருந்து கொண்டு பயங்கரவாதத்தை தடை செய்த அமைப்பு, எவ்வளவு பெரிய குற்றம் அது. அந்த அமைப்புக்கு ஆதரவாக நீங்கள் பேசுவதும் ராணுவத்தோட ஒப்பிடுவதும் எவ்வளவு பெரிய தப்பு இது. இளைஞர்களை எவ்வளவு தவறா நீங்க மோட்டிவேட் பண்றீங்க.
இல்ல உங்களை தவிர இல்ல உங்களை தவிர வேற யாரும் இது எதிர்த்து கேள்வி கேட்கல.
அதுலயே இன்னொரு விஷயம் சொல்றாரு,
அந்த ஊடக காட்சிகள்ல ஊடகங்கள்லயும் வந்துச்சு அந்த விஷயங்கள்.
எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இதை நான் பதினாறாம் தேதி இரவு பார்க்கிறேன்னா, அப்ப மகாராஷ்டிராவுடைய மாநில தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கிறேன். நான் பதினெட்டாம் தேதி வரை தேர்தல் பிரச்சாரம், அங்க இருபது போலிங். சோ அதனால பதினாறாம் தேதி இரவு பிரச்சாரம் முடிச்சுட்டு வந்து பார்க்கிறேன், எனக்கு அதிர்ச்சியா இருக்கு. அதை விட பாசிச பாஜக, அதே போன்று பாசிச பாரதம் என்று சொல்லி இந்தியாவையே ஒரு பாசிஸ்ட் நாடு என்று சொல்லுகிறார். ஹிட்லரோடு ஒரு இந்திய தேசத்து நூத்தி நாற்பது கோடி மக்களை ஒப்பிட்டுட்டா இவர் யாருங்க அப்போ? இதை இதை வந்து திமுக வந்து எப்படி பாதுகாக்கிறது என்பதான் என்னுடைய கேள்வி. நான் பார்த்துட்டு அடுத்த நாள் நான் ஒரு வீடியோ பேசுறேன், அவருடைய வீடியோ பதிவை போட்டு என்னுடைய வீடியோவில் கண்டம் பண்ணி இதை வந்து கண்டிப்பா தமிழக முதல்வர் அவர்களும் தமிழக காவல்துறையும் நடவடிக்கை எடுத்து எஃப்ஐஆர் போட்டு இவர் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் ஒரு வீடியோ அனுப்பிட்டேங்க. அதுக்கு பிறகு பிரச்சாரம்லாம் முடிச்சு இருபது போலிங் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி நான் போறோம்.
அந்த வீடியோ நம்மளும் போட்டிருந்தோம், நம்மளுடைய ஊடகங்கள்லயும் போட்டிருந்தோம்.
ஆமா, நாங்க போய் காவல்துறையில கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, எந்த வழக்கும் போடல. அப்படி ஒண்ணு நடந்துச்சா? எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. அப்போ பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு சிறு வார்த்தை பேசினாலும் தனிப்படை அமைத்து தீவிரவாதிகளை கைது செய்வது போன்று வேலி தாண்டி கதவை உடைத்து காம்பவுண்டை தாண்டி போய் ஐநூறு நூறு போலீஸை திரட்டிட்டு கைது செய்யக்கூடிய நீங்கள் இந்திய இறையாண்மைக்கு எதிராக தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு ஆதரவாக, அதே போன்று குண்டுவெடிப்பு தீவிரவாதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் வைக்கக்கூடிய அந்த இடத்தில் இளைஞர்களை தவறாக மூளைச்சலவை செய்து பாசிச பாஜக என்று சொல்லி நீங்கள் தடை செய்யப்பட்ட பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை மிகப்பெரிய தியாகிகளாக இப்படியெல்லாம் நீங்கள் பிம்பப்படுத்தினால் இவர்களை நீங்கள் கைது செய்யாமல் ஏன் விட்டிருக்கிறீர்கள் என்ற கேள்விக்கு காவல்துறையில பதில் இல்லை.
அப்ப நான் புகார் மனு கொடுக்கிறேன், புகார் மனு கொடுத்து எஃப்ஐஆர் போடுங்கன்னா எஃப்ஐஆர் போட முடியாதுன்னு சொல்றாங்க ஆதாரத்தோடு சொல்லும் பொழுது.
ஓகே,
சரி, எஃப்ஐஆர் போடலன்னா பரவாயில்லைங்க, நீங்க எனக்கு நான் மனு புகார் மனு கொடுத்ததற்கு சிஎஸ்ஆர் கொடுங்கன்னு கேட்கிறேன். சிஎஸ்ஆர் தர முடியாதுன்னு சொல்றாங்க.
என்ன காரணம், என்ன சொல்றாங்க சார்?
என்ன காரணம்னா, என்ன ஒரு மணி நேரம் வெளியே உட்கார வைத்து விட்டு அவங்க மேலதிகாரிகள்ட்ட விசாரிச்சுட்டு அசிஸ்டன்ட் கமிஷனர் என்ன சொல்றாருன்னா, இல்ல நான் சிஎஸ்ஆரும் தர முடியாது. நான் சொல்றேன், உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் ஒரு புகார் கொடுத்தால் அந்த புகார் மனுவை எஃப்ஐஆர் ஆக பதிவு செய்ய வேண்டும். புகார் கொடுத்தவருக்கு குறைந்தபட்சம் அதற்கான அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கணும். அதையும் தர மறுக்கிறீர்கள்னு போராடி, இல்லைன்னா நான் அங்கே போக மாட்டேன்னு சொன்ன பிறகு வேறு வழி இல்லாமல் நான் கொடுத்த புகார் மனுவையே ஒரு காப்பி எடுத்து அதுல நாங்கள் ரிசீவ் நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று ஒரு ஸ்டாம்ப் அடிச்சு சைன் பண்ணி கொடுக்குறாங்க. ஏன் அப்ப இந்த சிஎஸ்ஆர் கொடுத்தா சிஎஸ்ஆர் கொடுத்தா காவல்துறை நடவடிக்கை எடுக்கலாம், நாங்க கோர்ட்டுக்கு போவோம் அப்படின்னு முன்னெச்சரிக்கையாக இவர்கள் செய்கிறார்கள் என்றால் இவர்கள் யாரை பாதுகாக்கிறார்கள்?
அப்போ அப்பவும் சிஎஸ்ஆர் காப்பி போடல.
பயங்கரவாதிகளை பாதுகாக்கிற, பயங்கரவாதிகளை ஊக்குவிக்கிற வேல்முருகனை பாதுகாப்பதுதான் திமுக ஆட்சியின் லட்சணமா? தமிழக முதல்வர் இப்படி செய்யலாமா? தமிழக காவல்துறையின் தலைவர் இப்படி செய்யலாமா? தேசத்தின் பாதுகாப்பு முக்கியம் இல்லையா? தமிழகத்தில் உள்ள எண்பது லட்சம் இளைஞர்களை தவறாக வழி நடத்தக்கூடிய இந்த வேல்முருகன் போன்றவர்களை வேரோடு வேற இருக்க வேண்டாமா? கூட்டணியில் அவர்கள் இருக்கிறார் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் பேசலாம். அதை வந்து தமிழக முதல்வர் அனுமதிப்பாரா? தமிழக முதல்வர் என்பவர் இந்த மாநிலத்தை அமைதி பூங்காவாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாரா? இல்ல அதிபயங்கரமான ஒரு ஆபத்தை நோக்கி இழுக்க போகிறாரா? இதுதான் என்னுடைய கேள்வி.
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி கஸ்தூரி அவர்கள் தவறாக ஒரு வார்த்தை பேசிட்டாங்க அப்படின்னு வந்தப்ப நிறைய கண்டன குரல்கள் ஊடகங்கள்ல விவாத பொருளாக மாற்றப்பட்டன. ஏன் பாஜக தரப்பிலிருந்து உங்களை தவிர வேற யாருமே நிர்வாகிகள் இதை இது ஒரு பெரிய பொருளாக பேசலையே?
பாரதிய ஜனதா கட்சியில இதை எதிர்ப்பு தெரிவித்து மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி உட்பட நிறைய பேர் பேசினாங்க. ஆனால் ஊடகங்கள் இதை ஏற்க மறுக்கிறது. அதே போன்று இதை எப்படியாவது கண்டுகொள்ளாமல் கடந்து போக வேண்டும் என்பதற்காகத்தான் நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் என்ன பிரச்சனை, நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் என்ன பிரச்சனைன்றது இங்க உண்மையான பிரச்சனையா, அல்லது நாட்டிற்கு எதிராக பயங்கரவாத அமைப்புகள் சதி செய்கிறார்கள், இளைஞர்களை மூளைச்சலவை செய்கிறார்கள், பெட்ரோல் குண்டு வீசுகிறார்கள், தற்கொலைப்படை தாக்குதல் நடத்துகிறார்கள், இவர்களை கைது செய்ய வேண்டும் என்பது பயங்கரமான விஷயமா? இது இது ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்களேன். உங்களுக்கு கேட்பதற்கே வந்து என்னடா இவ்வளவு ஒரு ஆபத்தை கடந்து போறாங்க, நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் என்ன நடந்தது என்பது எல்லா ஊடகங்களும் பேசுதுன்னா அப்ப ஊடகங்களையே நாம சந்தேகிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது.
வேல்முருகனுக்கு ஆதரவாக யார் நேரடியாக உதவி செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்க திமுக அரசு?
வேல்முருகனுக்கு ஆதரவாக திமுக ஆட்சியை உதவி செய்யறது இல்லைன்னா இந்நேரம் கைது செஞ்சிருக்கணுமே. அட குறைந்தபட்சம் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்க வேண்டாம். நான் கேட்கிறேங்க, இதே பயங்கரவாதத்தை இதே தீவிரவாதத்தை வேறு ஒருத்தர் பேசியிருக்கிறார்னு வச்சுங்க. இப்போ இன்னொருவர் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதம் என்பதை நான் அற்புதமாக பாராட்டுகிறேன், இது வந்து இந்திய ராணுவத்துக்கு ஒப்பானது அப்படின்னு ஐஎஸ்ஐஎஸும் இந்திய அரசால் தடை செய்யப்பட்டது.
அதே மாதிரி பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவும் இந்திய அரசால தடை செய்யப்பட்டதுதான். அப்போ தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பை போராடுகிறேன் பாராட்டுகிறேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாருன்னு வச்சுக்கோங்க, பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? இருப்பாங்க போல இருக்கு. இந்த அரசு இருக்கும் போல இருக்கு. எந்த மாநிலத்திலும் நீங்க இப்படி பார்க்க முடியாது. ஒரு பயங்கரவாத அமைப்பை வெளிப்படையை ஆதரிச்சு இருக்கிற எல்லா இளைஞர்களையுமே தவறா மோட்டிவேட் பண்ணி அவர்கள் எல்லாம் நாளைக்கு பெட்ரோல் குண்டு அடிச்சான் பாருங்க. எஸ்டிபிஐ தலைவர் இருக்கிற மேல பயலுக்கெல்லாம் அடிச்சான். நீங்க இங்க பேசுறீங்க, அவன் பெட்ரோல் குண்டு அடிக்கிறான். இங்க பேசுனீங்கன்னா மனித வெடிகுண்டு தாக்குதல், இங்க பேசுனீங்கன்னா அவன் இந்துத்துவா பேசக்கூடிய எங்களை போன்றவர்களை குறி வச்சு தாக்குறான். இப்ப தமிழக அரசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்குங்க? எவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு, நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கிறீர்கள்.
தேசிய தேசிய புலனாய்வு பிரிவு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? இது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பேசுகிறப்ப
இவர்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டார்களோ என்ற அச்சத்தின் விளைவாகத்தான் காவல்துறையில கொடுத்த பிறகு உடனடியாக சென்னையில் இருக்கிற தேசிய புலனாய்வு முகமையின் நான் அலுவலகத்துக்கு நேரடியாக சென்று ஆதாரங்களை கொடுத்து கண்டிப்பாக இது மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு கொடுத்துட்டு அவங்க அக்னாலஜ்மெண்ட் எனக்கு போட்டு கொடுத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம், நடவடிக்கை எடுப்பதற்கான எல்லா சாராம்சங்களும் இதில் இருக்கிறது என்பதை அவர்களும் என்னிடத்தில் சொல்லி இருக்கிறார்கள். அதனால தேசிய புலனாய்வு முகமை நிச்சயமாக இதுல கவனம் செலுத்தும். அதே வேளையில் இதுக்கு யார் பொறுப்பு என்றால் தமிழக முதல்வர் பொறுப்பு, தமிழக காவல்துறை தலைவர் பொறுப்பு. அவர்கள் தான் அனுமதி அளித்தார்கள். அவர்கள் அனுமதி அளித்த கூட்டத்தில் தான் தேச விரோத கருத்துக்கள் பேசப்பட்டிருக்கிறது. இந்த தேச விரோத சக்திகளை, அதே போன்று வேல்முருகன் போன்றவர்களை, எஸ்டிபிஐயினுடைய நெல்லை முபாரக் போன்றவர்களை, அந்த கூட்டத்தை யார் அமைத்தார்களோ அந்த நிர்வாகிகளை உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். அவர்கள் அத்தனை பேர்களுமே இந்த தேசத்திற்கு எதிரான கருத்தில் இருப்பதனால தீவிர வழக்குகள் இவர்கள் மீது போட்டு இதுக்கு பின்னால யாரெல்லாம் இருக்கிறா, இப்படி இப்படி பேசுவதற்கு யாரு ஃபண்ட் பண்றா, இப்படி வேல்முருகன் பேசுகிறார் என்றால் அதற்கு பின்னணியில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது, இதை தெளிவாக தமிழக அரசு ஆராய வேண்டும். கூட்டணியை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தமிழர்களையும் தமிழக இஸ்லாமியர்களையும் கூறு போட்டு விடக்கூடாது. ஹிந்து முஸ்லிம்களுக்கு மத்தியான கலவரத்தை உருவாக்க திட்டமிடக்கூடிய இந்த தீவிரவாத சக்திகளை ஒடுக்க வேண்டும்.
சமீப நாட்களாக தமிழகத்துல பார்க்கிறப்ப நிறைய வன்முறை சம்பவங்கள் நடந்தது. அதுல ஒரு இரு நாட்களுக்கு முன்னாடி நம்ம பார்க்கிறப்ப ஒரு நீதிமன்ற வளாகத்துல வழக்கறிஞர் வெட்டி கொலை படுகொலை செய்யப்படுகிறார். அந்த காட்சிகள்லாம் ஊடகங்கள்ல வந்திருக்கு. அதே மாதிரி அரசு பள்ளியினுடைய ஆசிரியை வகுப்பறைக்குள்ள போயிட்டு ஒரு காதலன் வந்து வெட்டி கொலை செய்யறாரு. பதிமூன்று பதினான்கு வயது மாணவி மூன்று பேர் பாலியல் வன்கொடுமை செய்தாங்கன்னு தொடர்ந்து ஒரே நாள்லயே இந்த மூணு சம்பவம், இப்படி பல சம்பவங்கள் ஆங்காங்கே இந்த கடந்த மாதங்கள்ல பார்க்க முடியுது. அமைதி மாநிலமாக தமிழகம் இருக்கிறது, இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் வன்முறைகள்னு ஒரு பக்கம் முதல்வர் பேசுறாரு. இந்த சம்பவங்கள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அடிப்படையில தமிழகத்தின் காவல்துறை தோற்று போய்விட்டதா, அல்லது தமிழகத்தில் காவல்துறையின் மீது அச்சமற்ற நிலையில் இது போன்ற வன்முறையை நிகழ்த்தக்கூடியவர்கள் மாறிவிட்டார்களா என்ற கேள்வியை தான் நம்ம முதல்ல எழுப்பணும். நீங்க ஒசூர்ல நடந்த அந்த வெட்டி கொலை செய்யக்கூடிய நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா, எந்தவித பதட்டமும் இல்லாம ரொம்ப கேஷுவலா நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய பொது வெளியில பொறுமையா வெட்டி கொண்டே இருக்கிறார். ஏதோ ஒரு ஆடை ஒரு கசாப் கடைக்காரன் வெட்டுனா எப்படி எல்லாரும் பார்த்து விட்டு கடந்து போவார்களோ அந்த மாதிரி பொறுமையா வெட்டும் பொழுது எனக்கு வேதனையா இருக்கு.
அதை கூட மறைவாதான் அதை கூட மறைவாதான் வெட்டுவாங்க அந்த காலத்துல.
இங்க எனக்கு என்ன வேதனைனா, இதுல தமிழக காவல்துறையின் மீது அச்சமற்ற நிலை இன்றைக்கு இது போன்ற கத்தி எடுத்து வெட்டக்கூடியவர்களுக்கு வந்திருந்தாலும் கூட நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கிறாங்களே, உணர்வற்றவர்களா எப்படி கடந்து போறாங்க? குறைந்தபட்சம் ஒரு கல் எடுத்து எரியலாம், அல்லது கத்தலாம், அல்லது ஏதாவது வாகனத்தை கொண்டு வந்து அவங்க மேல ஏத்தலாம், ஏதாவது ஒண்ணு செஞ்சு தடுக்கலாம். அந்த உயிரன்ற அந்த எண்ணமே இல்லாம ஐயோ நம்மளுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதுன்ற இந்த மக்கள் மனநிலையை கூட நான் ரொம்ப வேதனையா பாக்குறேன். ஒரு இது அபாயகரமானது. ஒரு கண் முன்னால் ஒரு படுகொலை நடக்கும் பொழுது கடந்து போகக்கூடிய அளவிற்கு அல்லது தங்களை தற்காத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு கோழை மனநிலை தமிழர்கள் மத்தியில் வந்திருக்கிறது என்றால் இது குடித்து குடித்து மூளை மழுங்கி போனதால் வந்திருக்கிறதோ என்ற ஒரு கவலை எனக்கு இருக்கு. அதனால இதுல காவல்துறையை மட்டும் குறை சொல்லாமல் பொதுமக்களுக்கு ஏன் இந்த உணர்வு இல்லை? ஒரு இளைஞன் கூட அங்க துடிக்கலையா? ஒருத்த கல்லெடுத்து எரிய முடியாதா? நாலு பேர் சேர்ந்து கத்த முடியாதா? இல்லது எல்லோரும் ஒரு திரண்டு வரும்போது இந்த ஒத்த கத்தியை வச்சுக்கிட்டு என்ன நூறு பேரை வெட்டிடுவான்? அவனை துப்பாக்கியா வச்சிருக்கிறான். ஒரு க ஒரு கத்தியை வச்சு நாலு பேரை வெட்ட முனைந்த பத்து பேர் பிடிக்க முடியாதா? ஒரு உயிரை காப்பாத்த ஒரு தியாகம் செய்யணுன்ற எண்ணம் இருக்காதா? அப்ப இந்த அளவிற்கு ஒரு செல்பிஷா, இந்த அளவுக்கு ஒரு சுயநலத்தை அதிகம் கலந்த மனிதர்களா மாறி போயிருக்கிறோம் என்றால் இது ரொம்ப ஆபத்தானது. இது மக்கள் மனநிலை மாறணும். மக்கள் உணர்வு பூர்வமாக கண கண்ணுக்கு முன்னால ஒரு தீமை நடந்து அதை தடுக்கணுன்ற எண்ணம் இல்லைன்னா பிறகு எப்படிங்க தேசப்பற்று வரும்? பிறகு எப்படி தேச வளர்ச்சி வரும்? பிறகு எப்படி இவன் தப்ப கண்டா தண்டிப்பான்? பிறகு எப்படி இதெல்லாம் கண்ணுக்கு முன்னால நடக்குது என்பதை இவன் பார்த்துக்கிட்டு கடந்து போகாம இருப்பான்? அதனால இது ரொம்ப வருத்தம் எனக்கு என்னன்னா, அந்த வெட்டப்பட்டு ஒரு உயிரிழக்கிறார் என்றால் அதை வெட்டியவன் ஒரு கொடூரன், காவல்துறைக்கு அவன் பயப்படலை, அவன் ரொம்ப தெளிவாக தான் வெட்டுறான். ஆனா பார்த்து கொண்டிருக்கிற மக்களும் கூட ஒரு சுயநலவாதிகளாக இருப்பது நல்லதல்ல. இது இந்த கொலையில. அதே மாதிரி நீங்க பாருங்க, ஒரு தனிப்பட்ட பிரச்சனை என்று இருந்தாலும் ஒரு பொதுவெளியில வந்து பள்ளியில் படிக்கிற மாணவிகளுக்கு முன்னால் ஒரு ஆசிரியரை கழுத்தை அறுத்து குத்தி கொலை செய்யறான்னா அவனுக்கு எந்த பயமும் இல்லை. இப்ப கொலைகாரர்களுக்கெல்லாம் பயமற்று போயிருச்சு. அட என்னடா பண்ணிடுவீங்க, மூணு மாசமா ஆறு மாசமா வந்துட போறோம் அப்படின்ற ஒரு தைரியம் வந்து விட்டது. திமுக ஆட்சி என்றாலே கொலை நடக்கிறது, கொள்ளை நடக்கிறது என்ற ஒரு கொடூரம் கற்பழிப்பும் தாண்டி இங்க அதிகமா நடக்குது. அதை விட கொடுமை என்னன்னா, அதே நாள்ல செங்கல்பட்டுல இருக்கிற வரதராஜ பெருமாள் கோவில், அது ஒரு தேசியத்தினுடைய சொத்தாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அஞ்சு ஆண்டுகளாக அந்த வரதராஜ பெருமாள் கோவிலை சுத்தப்படுத்தல, புல் இருக்கு, அந்த சிதிலம் அடைந்திருக்கு, அதை சரி செய்யணும்னு எவ்வளவோ போராடி கூட நீதிமன்றம் உத்தரவு கொடுத்து கூட இங்க இருக்கக்கூடிய இந்து அறநிலையத்துறை எந்த நடவடிக்கை எடுக்கல.
நேற்று உயர்நீதிமன்றம் கடுமையா கண்டிச்சிருக்கு. இதுக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா ஏன் இந்த அறநிலையத்துறை கமிஷனரை வந்து நாங்க வந்து டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது, அதை ஏங்க நாங்க செய்யக்கூடாது? அதே மாதிரி இந்து அறநிலையத்துறையினுடைய இணை ஆணையாளரை வந்து பதவி உயர்வு கொடுக்க கூடாதுன்னு ஏன் நாங்க உத்தரவு பிறப்பிக்க கூடாது என்ற ஒரு கருத்தை கேட்டுட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அதை தள்ளி வச்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு கோவிலை கூட பாதுகாக்க முடியாத திராணியற்ற அரசா இருக்கு. அதை விட கொடுமை என்னன்னா, அதே ஒரு நாள்ல என்ன நடக்குதுன்னா, ஒரு சிபிஐ விசாரணைக்காக இந்த அறுபத்தி ஏழு பேர் கொலை செய்யப்பட்டார்கள். இப்படிதான் சொல்லணும். ஏன்னா மது குடித்து இறந்து போனார்கள் சொல்ல முடியாது. மது குடித்து இறந்து போனார்கள் என்பதை விட கள்ளச்சாராயம் அங்கு குடித்தார்கள். கள்ளச்சாராயத்திற்கு காரணம் காவல்துறை. ஏன்னா காவல் நிலையத்திற்கு அருகில் தூர கல்லு தூக்கி போட்டா விழுவுற தூரத்துல அந்த அளவுக்கு உள்ள ஒரு இடத்துல இவ்வளவு பெரிய ஒரு குற்றம் நடக்குதுன்னா இதில் காவல்துறை உடந்தையாக இருந்திருக்கிறது. வியாபாரிகள், அதை தயாரித்தவர்கள், காவல்துறை, இவர்கள் உடன்பாடு இருந்திருக்கிறது என்பதை உயர் நீதிமன்றமே நேற்று சொல்லியிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த வழக்கை விசாரிப்பதற்கு சிபிசிஐடி வந்து திராணியற்றவர்களாக மாறி போய்விட்டார்கள், திறனற்றவர்களாக போய்விட்டார்கள். வெளிப்படையாக உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்ப காவல்துறை இன்னைக்கு தலை குனிந்து போய் நிக்குது திமுகவுடைய ஆட்சியில. இந்த அறுபத்தி ஏழு பேரு இவ்வளவு கொடூரமாக இறந்து போயிருக்கிறார்கள் என்றால் இந்த இறப்பிற்கு திமுக ஆட்சி தான் காரணம். எங்களுக்கு பாராட்ட திமுக ஆட்சியை பாராட்ட மனதில்லை, சரியான இவர்களுடைய ஆட்சி இல்லை என்பதை இவ்வளவு வெளிப்படையா உயர்நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. இப்ப இது ஒரு மிக மோசமான ஒரு சூழலை பார்க்கிறோம். அப்ப இவர்கள் சாராயத்தின் மூலம் மக்களை கொன்று கொண்டிருக்கிறார்கள். அதுல காவல்துறை உடன்பட்டிருக்கிறது. அதை உயர்நீதிமன்றம் கண்டித்ததோடு சிபிசிஐடி விசாரணை நியாயம் கிடைக்காது, அது ஒரு திறனற்று போய்விட்டது, அதனால் சிபிஐ விசாரணைக்கு மாற்றி இருக்கிறோம் என்று அவர்கள் தெளிவாக சொல்லி ரெண்டு வார காலத்துக்குள்ள எல்லாத்தையும் அந்த கள்ளக்குறிச்சி எஸ்பி ஒப்படைக்கணும் சிபிஐக்குன்னு சட்டம் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கிறோம். ஒரு அட்வொகேட் கொலை செய்யப்படுவதா இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு ஆசிரியர் கொலை செய்யப்படுவதா இருக்கட்டும், அதே போன்று இந்து அறநிலையத்துறைக்கு உட்பட்ட கோவில்கள் புனரமைக்கப்படாமல் இந்த இந்து மக்களுக்கான உரிமைகளை பறிப்பதாக இருக்கட்டும், அதே போன்று இந்த பக்கம் பார்த்தா மக்களுடைய உயிர்களை பலிவாங்கக்கூடிய கள்ளச்சாராயத்தை கண்டுகொள்ளாமல் இருப்பதா இருக்கட்டும், இதே மாதிரி இந்த பக்கம் இவர்கள் வாக்கு வங்கிக்காக இஸ்லாமியர்கள் ஒரு சில பேர் பயங்கரவாதத்தை பேசினாலும் இவர்களுக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் உள்ளவர்கள் தடை செய்யப்பட்ட அமைப்பை பேசினாலும் அதற்கு ஆதரவான ஒரு மனநிலையை திமுக எடுப்பதா இருக்கட்டும், இது எல்லாமே தேச நலனுக்கும் மக்கள் நலனுக்கும் எதிரானது. இப்படி எதிரான ஒரு அரசு இனிமேல் தொடர்ந்தால் நிச்சயமாக தமிழகம் சுடுகாடாக மாறி போய்விடும். அதனால் திமுக ஆட்சியிலிருந்து மக்களை காக்க வேண்டும். அதற்காக பாரதிய ஜனதா கட்சி மிக கடுமையான போராட்டத்தை முன்னெடுக்கும். எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் டிசம்பர் மாதத்திலிருந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை கட்சியின் வளர்ச்சி ஒரு பக்கம், திமுகவை கடுமையாக எதிர்த்து மக்களுக்கு உண்மை நிலையை புரிய வைக்க வேண்டும், மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்பட போகிறார். அவரின் தலைமையின் கீழ் வீறு கொண்டு எழும் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக வெற்றி வாகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சூடும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
தொடர்ந்து S D P I, Popular Front of India அவங்கள வந்து நீங்க தொடர்ந்து குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, தடை செய்யப்பட்ட அமைப்பு, அப்புறம் அவங்க மீது பல குற்றச்சாட்டுகள், அவங்க மீது என்ஐஏல இந்த மாதிரி புகார், இதெல்லாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் வரலையா? பயமா இல்லையா?
பயமாக இருந்திருந்தால் நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்திருக்க முடியாது. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியில் என்றைக்கு ஒரு சித்தாந்த ரீதியான புரிதலோடு நான் இணைந்தேனோ அன்றைய தேதியிலிருந்து என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது. மூன்று முறை உயிர் போகக்கூடிய ஒரு நிலையை நான் சந்தித்து விட்டு தான் வந்திருக்கேன். அதனால பயம்லாம் கிடையாது. ஒரே ஒரு உயிர் ஒரே ஒரு முறை போகும். அது என்னுடைய தேசத்திற்காக நான் கொண்ட இறை நம்பிக்கையின் உறுதியோடு என் மண்ணில் என்னுடைய ரத்தம் சிந்தப்பட்டால் அது ஒரு உண்மையான இந்திய இஸ்லாமியன் தன் தேசத்தையும் தன் சமூகத்தையும் பாதுகாக்க இழந்தான் அப்படின்ற மாதிரி வரணும்னு நான் நினைக்கிறேனே தவிர, அற்ப பொருளாதாரத்துக்காகவோ சீட்டுக்காகவோ நோட்டுக்காகவோ திமுக காலடியில் விழுந்து கிடக்கிற சில இஸ்லாமிய அமைப்புகள் போன்று நான் இருக்கக்கூடாது என்பதில் தெளிவா இருக்கேன். பல விமர்சனங்கள் இருக்கலாம், ஒரு பணத்துக்காக விலை போய்விட்டார் என்று. அப்படி யாராவது நிரூபித்தால் நான் அடுத்த நிமிஷம் இந்த கட்சியை விட்டு விலகிடுவேன். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியில் இதுவரை எந்த ஒரு நிர்வாகிகளிடத்தும் என்னுடைய சொந்த செலவிற்காக என்னுடைய சொந்த ஆதாயத்திற்காக கை நீட்டி நான் பணமே பெற்றதில்லை. என்னுடைய வறுமை என்னுடைய சிரமங்கள் என்னோடு இருந்தாலும் வெளியில நான் வறுமையை காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் கெத்தா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் கால் மேல் காலை போட்டு இருக்கணும்னு ஆசைப்படுறேன். என் கட்சி என்னை சிறப்பா வச்சிருக்கின்ற பெருமையில் இருக்கு. ஏன்னா என் கட்சி எனக்கு கண்ணியம் அளித்திருக்கிறது, எனக்கு மரியாதை கொடுக்கிறது. பணங்காசு முக்கியம் கிடையாது, கண்ணியமும் மரியாதையும் தான் ஒரு இஸ்லாமியனுக்கு முக்கியம். அதை பாரதிய ஜனதா கட்சி எனக்கு அளித்திருக்கிறது. தேசப்பற்றை இன்னும் அதிகமாக எனக்கு பேசக்கூடிய வாய்ப்பு அளித்திருக்கிறது. தவறான பாதையில் செல்லக்கூடிய இஸ்லாமியர்களை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பை என்னுடைய கட்சி அளித்திருக்கிறது. அதுதான் எனக்கான கௌரவமே தவிர, அதனால இந்த பயத்திற்கோ சாவை பற்றியோ நான் கவலைப்படுவதில்லை. ஆனா நிறைய இஸ்லாமியர்கள் இன்றைக்கு வந்திருந்தாலும் கூட பாஜகவில் பணிபுரிகிறார்கள். வெளிப்படையா வந்து இந்த கடும் போக்குள்ள இந்த அமைப்புகளை எதிர்க்க யோசிக்கிறாங்க. ஏன்னா உயிர் பயம் இருக்கத்தான் செய்யுது. அவர்களுக்கும் குடும்பம் இருக்கு, குழந்தை இருக்கு, எனக்கும் குடும்பம் குழந்தையெல்லாம் இருக்கு. இருந்தாலும் இந்த பாதை இறைவன் கொடுத்த பாதை என்று நான் இறங்கிட்டேன். அதனால இது எந்த நேரம் எது நடந்தாலும் பரவாயில்லைன்னு துணிஞ்சிட்டேன். அப்படி எல்லார் குடும்பத்திலும் விட்டுருவாங்களா அப்படின்னு தெரியல. நிச்சயம் ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் தன் தேசத்திற்காக தியாகம் செய்ய அர்ப்பணிக்க முன்வர வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியில் அப்படிப்பட்ட இளைஞர்களை, அப்படிப்பட்ட இஸ்லாமியர்களை, அப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களை, சிறுபான்மை சமூகத்தை ஒருங்கிணைத்து சிறப்பான ஒரு வழிகாட்டுதலை கொடுக்க வேண்டும் என்பதற்காக நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். சொல்லுவாங்கல்ல, யாராவது ஒருத்தர் மணி கட்டணும் அப்படின்னு. அப்போ அதுக்கு ஒரு vellore ibrahim இருக்கட்டும் ஒரு முன்மாதிரியாக. அதுக்கு பிறகு நிறைய நபர்கள் வருவார்கள். நிச்சயமாக மாற்றத்திற்கான ஒரு விதையாக நான் இருக்கிறேன். அது விருட்சமாகும் போது அந்த கனிகளை எல்லாரும் சாப்பிடலாம்.
நிறைய தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுடைய எண்ணங்கள் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.